ஏன்னா கண்டிப்பாக சார் சொன்ன டாபிக் தான் இந்த மாதிரி உன்னையே நீ அறிந்து கொள் அப்படின்னு அதுக்கு தகுந்த மாதிரி அவங்க கால்ஸ் வந்திருக்கு.
ஆமாம் ஆமாம்.
ஸோ அவங்கள தெரிஞ்சு நம்ம எப்படி ரெக்கவர் ஆகிறதுங்கிறதுக்காக கேட்டிருக்காங்க. ஹலோ,
ஹலோ மேம், நான் ஈரோட்லேருந்து பேசுகிறேங்க.
ஆ விழிப்புணர்வு வணக்கம். சார் கிட்ட பேசலாம். பேர் ஊர் சொல்லுங்க.
விழிப்புணர்வு வணக்கம். சொல்லுங்கம்மா.
சுமதி பேசுகிறேங்க சார்.
சொல்லுங்கம்மா.
சார், எந்த ஒர்க் எடுக்கும்போதும் சின்ன சின்ன தடுமாற்றம், இதை செய்யலாமா வேண்டாமா அப்படின்ற மாதிரி வேவரிங் வந்துட்டே இருக்குங்களே, அதுக்கு என்ன பண்ணுறதுங்க?
ஏன், எதனால் அப்படி ஒரு தடுமாற்றம் வருகிறது?
என்னன்னு தெரியல, பிளான் பண்ணிடுறேங்க சார். அதை எக்ஸிக்யூட் பண்ணும்போது சின்ன சின்ன தடுமாற்றம், இதை செய்யலாமா வேண்டாமானே இருக்குங்க சார்.
ம் ம் ஏற்கனவே அப்போ ஏதாவது செஞ்சு தோல்விகள் அடைஞ்சிருப்பீங்க. அந்த தோல்வியுடைய விளைவாக இன்னைக்கு உங்களால் அதை எடுத்து செய்யும்போது உங்களை எரியாமல் அந்த
தாக்கம்.
இல்லைங்க சார்,
தடுமாற்றம் வருதுன்னு நான் நினைக்கிறேன். Right or wrong?
Work எடுத்தனா கம்ப்ளீட் பண்ணிடுவேங்க சார்.
ஆ,
ஆனால் அந்த செய்யறதுக்கு முன்னாடி தடுமாற்றம் ஆகிட்டே இருக்குங்க சார்.
அது சரி, அது எளிமையாக சரி பண்ணிடலாமா? நீங்கள் ஒரு டம்ளரில் தண்ணி எடுத்துக்கிறீங்கம்மா.
ம்
சரிங்க சார்.
உங்கள் உள்நாக்கு வந்து மேலே நாக்கில் ஒட்டியிருக்கணுமா?
ம்
உங்கள் வாயில் உள்நாக்கு மேலே ஒட்டியிருக்கணும்.
சரிங்க சார்.
ஒரு டம்ளரில் தண்ணியை எடுத்துக்கிறீங்க.
ம்
சரிங்க.
மனசுக்குள்ளே ஒரு ஒன்பது முறை நான் இன்று எடுக்கும் என்ன காரியம் செய்ய விரும்புகிறீங்களோ அந்த காரியம் வந்து வெற்றிகரமாக அமையும் அப்படின்னு சொல்லிக்கிறீங்க.
ம்
மனசுக்குள்ளே சொல்லணும்.
சரிங்க சார்.
ஏன்னா நாக்கு வந்து அந்த மேலே ஒட்டியிருக்கேன்.
மேலே தொட்டு.
ஆக்சுவலாக
ம்
சரிங்க.
மேல் எண்ணத்தில் ஒட்டியிருக்கணும். மனசுக்குள்ளே நினைக்கணும்.
சரிங்க.
நினச்சிட்டு அப்புறம் வந்து ஒரு ஒரு முறை இன்றைய காரியங்கள் அனைத்தும் சிறப்பாக
சரிங்க.
நடக்கும்.
நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தண்ணியில் நீங்கள்
ம்
சரிங்க.
ஊதணும். உங்கள் வாயில் அப்படியே ஃபூன்னு ஊதிடணும்.
ம்
சரிங்க சார்.
அது மாதிரி மூணு தடவை ஊதிட்டு அந்த தண்ணியை நீங்களே குடிச்சிருங்க.
ம்
சரிங்க சார்.
ஆட்டோமேட்டிக்காக உங்கள் ஆறால் அது கலந்து உங்களுக்கு எந்த தடுமாற்றமும் இல்லாமல் உங்களுக்கு வெற்றியை தரும். நீங்கள் வேணால் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு மாற்றங்கள் தெரியும்.
சரி, எவ்வளோ நாளைக்கு பண்ணட்டுங்க சார் இது?
எப்பப்பெல்லாம் காரியம் பண்ணுறீங்களோ அப்பப்பெல்லாம் பண்ணிக்கிட்டே இருங்க.
சரிங்க சார்.
இன்னைக்கு ஒரு காரியம் பண்ணணும், அந்த காரியத்தில் தடுமாற்றமாக இருக்குன்னா அப்போவே அதை செஞ்சுட்டு பண்ணி பாருங்கள், தடுமாற்றம் வரவே வராது. ஆக்சுவலாக இது ஒரு எளிய பயிற்சி, வலிய பயிற்சி.
சரிங்க சார்.
ஆனால் மிகப்பெரிய லெவலில் நம்முடைய உடலில், ஏன்னா நம்முடைய உடலில் எழுபத்தி ரெண்டு சதவீதம் நீரால் சொல்லப்பட்டிருக்கு, இருபத்தெட்டு சதவீதம் தான் நம்ம சதையில் இருக்குது ஆக்சுவலாக.
ரிசல்ட்ஸ்.
அந்த எழுபத்தி ரெண்டு சதவீதம்
ம்
சரிங்க.
நீரோட நம்ம குடிக்கிற நீர் வந்து உடனடியாக தொடர்பு கொள்ளும்.
ம்
தொடர்பு கொள்ளும் போது நம்முடைய எண்ணத்தை பதிச்சு அந்த நீரை நம்ம குடிக்கிறதுனால உடல் முழுக்க இமீடியட்டாக அது பரவி உங்களுக்கு உடனடியான தீர்வாக அது அமையும்.
ம்
ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா
ஓகேங்க சார். ஓகேங்க சார்.
விடாமல் அந்த பயிற்சியை செஞ்சுக்கிட்டே வாங்க.
ரொம்ப thanks.
இன்னும் ஏதாவது ஒரு வலுவான மந்திரங்கள் ஏதாவது சொல்லிட்டு வாங்க. நான் இப்போ சொல்கிற மந்திரத்தை கூட நீங்கள் எழுதிக்கிறங்க, எழுதிக்கிட்டு சொல்லுங்கள்.
ம் ம்
சரிங்க சார்.
என்னால் எதையும் சாதிக்க முடியும்,
ம்
என்னால் எதையும் சாதிக்க முடியும்.
சாதிக்க முடியும். ம்
இதை வந்து வாயை திறந்து சொல்லக்கூடாது, மனசுக்குள்ளே வாயை மூடிக்கிட்டு மனசுக்குள்ளே சொல்லணும்.
ம்
என்னால் எதையும் சாதிக்க முடியும், என்னால் எதையும் சாதிக்க முடியுங்கிறத மனசு சொல்லணும், வாய் சொல்லக்கூடாது.
ம்
அப்போ உங்கள் மனசு வந்து சொல்ல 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 பார்த்தீங்கன்னா உங்களுடைய ரத்த நாளங்களில் அந்த வைராக்கியம் ஏறி உங்களால் மகத்தான மாற்றங்களை ஏற்படுத்த முடியுமா?
சரிங்க சார்.
பண்ணி பாருங்கள், உங்களுக்கே ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை உணர்வீங்க. உணர்ந்தது பிறகு கூப்பிட்டு சொல்லுங்கள். ஓகே, ஆ ரொம்ப நன்றிம்மா.
கண்டிப்பாக சொல்கிறேன் சார்.
Okay ma'am.